நண்பர்களுக்கு வணக்கம். நாம் வந்து வீட்டில் தோட்டம் வச்சு, வீட்டு தோட்டமோ அல்லது மாடி தோட்டமோ வச்சு அந்த தோட்டத்தை பராமரித்து அதில் வந்து மகசூல் எடுக்கிறதுங்கிறது அலாதியான மகிழ்ச்சி. அந்த வகையில் இங்கே நாம் பார்க்குறோம் அப்படின்னாக்க, இங்கே பாருங்கள், வாழை மரம் வந்து தார் போட்டிருக்கு. இங்கே இந்த ஆர்னமெண்டல் வாழை இது தார் போட்டிருக்கு பாருங்கள். எவ்வளவு சின்ன பூவு, அழகாக க்யூட்டாக இருக்குது. ஒவ்வொரு சீப்புலையும் ரெண்டு ரெண்டு காய் தான், இவ்வளோதான் இவ்வளோதான் காய்க்கும் அது. இதை வச்சு எப்படி நாம் சமையல் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி நாம் செடிகளை வளர்த்து அதிலேருந்து பயன்பெறணும் அப்படின்னாக்க சும்மா செடிகளை வச்சா மட்டும் போதாது, அதுங்களுக்கு வேண்டிய பராமரிப்பும் தேவை. பராமரிப்புன்னு பார்க்கும் பொழுது உரம் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்குது. நாம் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி செடிகளுக்கு உரமும் ரொம்ப முக்கியம். இந்த பாரிஜாத பூவை பாருங்க, இந்த சீசன்லேயும் நல்லா பூத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அதிக அளவில் மொட்டுக்கள் கொட்டிக்கிட்டு இருந்தது. நான் ஒரு சிறந்த உரம் கொடுத்தேன். அதாவது நவாப்பழ கொட்டை, டீ தூள், முட்டைத்தோல், கொஞ்சம் இது சுண்ணாம்பு எல்லாம் கொடுத்து, இங்கே பாருங்கள் கீழே மொட்டு விழுந்து கிடக்கு. அதுக்கப்புறம் இது நிறைய மொட்டு வச்சு இப்போ பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மொட்டுக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்படி செடிகளை வளர்க்குறதுக்கு நாம் வந்து பலவிதமான உரங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புண்ணாக்கு உரங்கள், அப்புறம் கம்போஸ்ட்டு, அது தவிர திரவ உரங்களும் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மீனமிலம், பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், இப்படி எண்ணற்ற வகையான உரங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே ரெண்டு பொருளை எடுத்து வச்சுருக்கேன். இது ஒன்று வந்து ஓ கற்பூரவள்ளிங்கிற ஓமவள்ளி, இது வந்து சோற்றுக்கற்றாழை அப்படிங்கிற ஆலோவேரா. இந்த முதல்ல நாம் இந்த இதை பார்த்தோம், ஓமவல்லியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஓமவல்லி புதினா வகையை சார்ந்தது. இதை இதை கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. பிரெஞ்சில் இதை ஓரிகானோ அப்படின்னு சொல்லுவாங்க. நறுமணம் மிக்கது. இதில் இருந்துட்டு நாம் வந்து உணவு பொருள் தயாரிக்கிறதுக்கு அதில் வாசனையை கொடுக்கறதுக்கும் இதை அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. நம்ம ஊரில் இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, குழந்தைகளுக்கு எப்பாவது சளி பிடிச்சது அப்படின்னாக்க இந்த இலைய நல்லா வாட்டி சாறு எடுத்து அதை தேனில் குழச்சி ஊற்றி விடுவாங்க. மற்றபடி இதில் ரொம்ப ஒன்றும் செய்கிறதில்ல. ஆனால் வந்து இந்த ஓமவல்லியை நுரையீரலின் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த நுரையீரலின் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நுரையீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையும் இதை போக்கக்கூடியது, வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையும் போக்கக்கூடியது, சளி, இருமல், காய்ச்சல், சலதோஷம், மூக்கில் தண்ணி வடிகிறது, அப்புறமேல் வந்துட்டு தொண்டை கமறல், தொண்டை கரகரப்பு, இந்த மாதிரி எல்லா விதமான நோய்களையும் இது தடுக்கக்கூடியது. சுவாசத்தை எல்லாம் மேம்படுத்தும். அதனால தான் இதை வந்து நுரையீரலின் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்க, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது எதனால நாம் இதை உரமாக கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஓமவல்லியை உணவாக கூட நாம் சாப்பிட்லாம். அதாவது பொடி செஞ்சு சாப்பிட்லாம், அதுதான் ஓரிகானோ அப்படிங்கிறாங்க. அப்புறமேலு துவையல், குழம்பு, ரசம், பஜ்ஜி கூட சுட்டு சாப்பிட்லாங்க. இப்போ இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா, முக்கியமான சத்துக்கள் vitamin A, B six, C. அந்த சி தான் சளியை போக்குறதுக்கு உதவியாக இருக்குது. அடுத்து இதில் இருக்கக்கூடிய பேரூட்ட சத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பொட்டாசியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த பொட்டாசியம் தான் நமக்கு செடிகளுக்கு தேவை. எதுக்கு தேவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, காய்கள் நல்லா வைக்கிறதுக்கும் திரட்சியாக வளர்கிறதுக்கும் பொட்டாசியம் தேவை. அது தவிர இரும்பு, மெக்னீசியம், சோடியம், கால்சியம் இந்த சத்துக்கள்லாம் இருக்குது. மெக்னீசியம் இருக்கிறதுனால செடிகள் வந்து நல்லா பச்சை நிறமாக வளர்றதுக்கு எப்படி எப்சம் சால்ட்டை கொடுக்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக இதை வந்து நாம் செடிகளுக்கு கொடுக்கலாம். ஆகவே இந்த ஓமவல்லியை வச்சு எப்படி நாம் உரம் தயாரித்து அதுலேயும் உயிரி உரம், அந்த நன்மை செய்யும் பாக்டீரியாக்களை எப்படி வளர்த்து செடிகளுக்கு நாம் உரமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இதுதான் ஆலோவேரா, சோற்றுக்கற்றாழை, ரூட்டிங் ஏஜென்ட். மெயினாக இது ரூட்டிங் ஏஜென்ட், கிருமி நாசினி. இது ரெண்டுமே கிருமி நாசினி தான். இதுலேயும் பல்வேறு விதமான சத்துக்கள் இருக்குது. இதை சாகாவரம் பெற்ற தாவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு வருஷம் ஆனாலும் அது காயாமல் இருக்கும்.
இதை பாருங்க, ரெண்டு வருஷமா நாங்கள் கட்டி விட்டுருக்கோம், இன்னும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை தூக்கி இப்போ நிலத்துல வச்சோம்னா மறுபடியும் உயிர் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிரும்.
இந்த சோத்துக்கத்தாழையில அநேக சத்துக்கள் இருக்குது. Calcium, copper, sodium, magnesium, potassium, selenium, manganese, zinc, இப்படி அப்படியே சத்துக்கள் அப்படியே கொட்டி கிடக்குது. அது தவிர இது வந்து பூச்சி விரட்டி மற்றும் பூஞ்சான கொல்லி, பூஞ்சானங்களையும் இது வந்து கொன்னுரும். அதனால தான் இது ரெண்டையும் நாம் எடுத்து வச்சு இப்போ ஒரு உயிரி உரம் தயாரித்து நம்ம ந நன்மை செய்யும் பாக்டீரியாக்களை வளர்த்து நம்ம உரமாக கொடுக்க போகிறோம். அதோட கூட இதில் குளோரினும் இருக்குது. அதனால இதோட சாறு வந்து இந்த பூச்சிகளுக்கு அலர்ஜியை கொடுக்கறதுனால ஒரு தடவை வந்த பூச்சிங்க மறு தடவை வராது. இதை எப்படி நாம் இப்போ உரமாக செய்யலாம் அப்படின்னு சொன்னால், இந்த ஓமவல்லியும் சின்ன சின்ன பீஸ் ஆக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். அதே மாதிரி இந்த கற்றாழையும் மிக்சியில் போட்டு அரைச்சி சின்ன சின்ன பீஸாக்கி அரைச்சி போட்டுக்குவோம். அப்புறம் கொண்டு அதை அரைச்சி கொண்டு வரோம் பார்ப்போம். இப்போ ரெண்டையும் கட் பண்ணியாச்சு. ஆலோவேரா பீஸ் பீஸாக இதை இலையை கிள்ளி வச்சுட்டோம். இந்த மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இப்போ ஓமவல்லி அரைச்சதை ஒரு கண்டெய்னரில் ஊற்றிக்கலாம்.
அடுத்து ஆலோவேராவை அரைக்கலாம். இப்போ ஆலோவேராவை எடுத்து சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு கண்டெய்னரில் எடுத்தாச்சு. பக்கத்தில் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இங்கே இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அரிசி பருப்பு கழுவுன தண்ணி, ரெண்டு நாள் புளிச்ச தண்ணி. இதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நுண்ணுயிரிகள் எல்லாம் நன் ஃபர்மெண்ட் ஆகி நொதிச்சு நன்மை செய்யும் இந்த நுண்ணுயிரிகள்லாம் இங்கே இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இதை தான் வந்து நாம் இனாக்குலமாக யூஸ் பண்ண போகிறோம். நமக்கு வேண்டிய உயிரி உரத்துக்கு வேண்டிய கல்ச்சர் மீடியம், வளர்ப்பு ஊடகம் இதாக இருக்கும். அதாவது வந்து ஓமவல்லியும் ஆலோவேரா கரைசலும் வளர்ப்பு ஊடகத்தில் நாம் இப்போ இனாக்குலம், அதாவது எப்படி விதை போடுறோமோ அந்த மாதிரி நுண்ணுயிரிகளின் விதையை இந்த புளிச்ச அரிசி பருப்பு கழுவுன தண்ணியில் இருந்துட்டு நாம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நிறையாவே வந்துருச்சு. இந்த கண்டெய்னர் ஃபுல்லாக இருக்குது இப்போ பாருங்கள். இப்போ இந்த நுண்ணுயிரி வளர்ப்பு ஊடகத்தில் நுண்ணுயிரியை சேர்த்துட்டோம். இந்த நுண்ணுயிரிகள் தொடர்ந்து வளர்றதுக்கு அதுக்கு சாப்பாடு தேவை. அதனால தான் அதை நாட்டு சர்க்கரையை போடுறோம். இந்த நாட்டு சர்க்கரை தான் நுண்ணுயிரிகளுக்கு உணவு. இந்த மாதிரி அதிக அளவில் நாம் நுண்ணுயிரிகளை பெருக்கி அதே சமயம் பயிருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களையும் கொடுத்து பூச்சி விரட்டிகளையும் கொடுத்து நாம் இந்த ஒரு உரத்துல இருந்து எல்லாத்தையுமே நாம் தயார் செய்து கொடுக்க போகிறோம். இந்த நாட்டு சர்க்கரை எல்லாத்தையும் இதில் நாம் போட்டுக்கலாம். இதை இதை அப்படியே நல்லா கலக்கி விட்டு ஒரு வா ஒரு வாரத்துக்கு வச்சுருக்கலாம். ஒரு ஒரு மாதம் கூட வச்சுருந்து கொடுக்கலாம். இப்போ முதல்ல நாம் ஒரு வாரத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை மண்ணுக்கும் கொடுப்போம். மண்ணுக்கு கொடுக்கறது செடிகள் ஆரோக்கியமாக வளர்றதுக்கு. ஸ்ப்ரே பண்ணி விடலாம் இலைகளுக்கு மேலே. ஸ்ப்ரே பண்ணுறது பூச்சிகளை விரட்டி விடுறதுக்கு. அதே சமயம் இந்த மண்ணுக்கு கொடுக்கறதுலேருந்து மண்ணில் இருக்கக்கூடிய பூஞ்சானங்களையும் இது விரட்டி விட்டுரும். வாங்க இப்போ நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறம் இதில் இந்த ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். மாதிரி மூடியை போட்டு மூடி ஒரு நிழலான இடத்துல நாம் வச்சுருக்கலாம். அது இப்போ ஒரு வாரம் ஆன உடனே எடுத்து நாம் தண்ணி வேண்டிய அளவு டைல்யூட் பண்ணிவிட்டு மண்ணுக்கும் கொடுக்கலாம். இலைகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த கரைசலை மாடிக்கு கொண்டு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ இதை ரெண்டு விதமாக செடிங்களுக்கு நாம் கொடுக்கலாம். ஒன்று மண்ணுக்கு கொடுக்கலாம், இன்னொன்று செடிங்களுக்கு இலைகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இது பாருங்கள், இந்த ஆலோவேராவும் ஓமவல்லியும் எப்படி நொதிச்சு நுரையா இருக்குது பாருங்கள். இதுலேருந்தே நமக்கு தெரியுது இது நல்லா ஃபெர்மெண்ட் ஆயிடுச்சு, இதில் நுண்ணுயிரிகள் அதிக அளவில் வளர்ந்துருக்குன்னு. இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்குவோம். நல்லா கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது.
இதை கலக்கி விட்டுக்கிட்டு இது ஒரு நூறு எம்எல் எடுத்து இந்த அஞ்சு லிட்டர் தண்ணியில் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்தாச்சு. நூறு எம்எல் எடுத்தால் போதும், நல்லா கான்சன்ட்ரேட்டடாக இருக்கிறதுனால. இந்த பாருங்கள், எடுத்துட்டோம். எடுத்து இந்த அஞ்சு லிட்டர் தண்ணியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நாம் செடிங்களுக்கு கொடுக்கலாம். இதை செடிங்களுக்கு கொடுக்கும் பொழுது இதை வடிகட்ட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஆலோவேராவும் ஓமவல்லியும் ரொம்ப சாஃப்ட் டிஷ்யூ. அது அப்படியே மேலே மண்ணில் இருந்தாக்கா ரொம்ப சீக்கிரமே அது மக்கி போயிடும். அதனால அதை அப்படியே கொடுக்கலாம். இப்போ இந்த டேபிள் ஆரஞ்சு செடிக்கு ஒரு மக்கு கொடுக்கலாம். ம் கொடுத்தாச்சு. பக்கத்துலேயே கத்திரிக்காய் செடி. இந்த கத்திரிக்காய் செடிக்கும் நாம் ஒரு மக்கு கொடுத்துடலாம். பக்கத்துலேயே சாத்துக்குடி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இப்போ இந்த சாத்துக்குடி மரத்துக்கும் நாம் வந்து கொடுத்துடலாம். ரெண்டு மக்கு கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து பெரிய மரம், காய்களும் நிறையா இருக்குது. இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் பழுத்துரும். எவ்வளோ காய்கள் ப காய்ச்சிருக்கு பாருங்கள். வானம் பார்த்தா மிளகா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இதுக்கும் கொடுத்துடலாம். அடுத்து வாங்க பார்க்கலாம் நாம் வந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது அப்படிங்கிறத. இப்போ நம்ம இதில் அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அளவு குறைவாக இருந்தால் போகிறோம். இதில் பாருங்கள், ஒரு ஐம்பது எம்எல் கிட்ட தான் ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். இதை ஏன் ஃபில்ட்ரு பண்ணாமல் ஊற்றுறேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த இதில் அந்த டஸ்டெல்லாம் இருக்கிறதுனால அப்படியே கான்சன்ட்ரேட்டடாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணணுன்னா அதிலே கொஞ்சம் கரைசல் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதோட கூட ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்படி டைல்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஈஸியாக ஃபில்டர் பண்ணலாம். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். எவ்வளோ நல்லா இறங்குது பாருங்கள். ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து நாம் ஸ்ப்ரேயரில் ஊற்றிட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். இங்கே பக்கத்துலேயே முள்ளு சீதாமரம் இருக்குது பாருங்கள். இதில் பிஞ்சுகள் விட்டுருக்கு. தூரக்கா உங்களுக்கு பார்த்தா தெரியுதா எப்படின்னு தெரியல. ஆனால் நிறைய பிஞ்சுகள் இந்த மாவு பூச்சினால் கொட்டி போயிடுச்சு. இப்போ ஒரு நாலஞ்சு பிஞ்சு இருக்குது. அதனால இதுக்கு முதல்ல இதை அடிச்சு விட்டுறலாம். மாற்றி மாற்றி எதையாவது ஒன்று அடிச்சுக்கிட்டு இருந்தோன்னா தான் இந்த பூச்சியெல்லாம் ஓடும்.
இது மாதிரி மற்ற செடிங்களுக்கும் அடிக்கலாம், ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த கத்திரிக்காய் செடியில் இலை பேன் இருக்குது, அதனால இந்த இலைக்கு அடியில் அடிச்சு விடுவோம் பாருங்க. இலைங்களுக்கு அடியில் தான் அடிக்கணும், ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் அதெல்லாம் வந்து அந்த இலை பேன்லாம் சாகும். நாம் இந்த ரெண்டையுமே போட்டு ஒன்றா சேர்த்து செய்யாமல் கூட தனித்தனியாக செஞ்சு இதே ப்ரொசீஜரில் நாம் ஒவ்வொரு ஒரு ஒரு உரமாக உபயோகப்படுத்தலாம். அதாவது ஆலோவேராவை தனியாக, இந்த ஓமவல்லியை தனியாக. எனக்கு வந்து தோட்டத்தில் இப்போ அதிகமாக கிடச்சிது, ரொம்ப அதிகமாக கிடச்சிது களைகளெல்லாம் ரிமூவ் பண்ணும் பொழுது. அதனால் நான் இதை வந்து எடுத்து போ ஒன்றா எடுத்து போட்டு செய்துட்டேன். இன்னுமே நான் இன்னும் மீதி வச்சுருக்கேன் நிறையா செய்கிறதுக்கு. திருப்பி திருப்பி இதெல்லாம் வளர்ந்துரும் நம்ம தோட்டத்தில். ஓமவல்லியே குச்சியை வச்சோன்னா அது வந்துடும். ஆலோவேராவும் ஒரு சின்ன கண்ணை எடுத்து நட்டு வச்சாலும் அது நம்ம தோட்டத்திலே வந்துடும். இது ரெண்டு பொருளுமே நம்ம தோட்டத்திலே வளர்த்து நாம் உபயோகப்படுத்தலாம், காசு போட்டு வாங்க வேண்டியதில்லை. ஆக இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.